கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நேர்மையாக வாழ்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. புக்கை படிச்சிட்டீங்கன்னா நேர்மையாக வாழ்றது கஷ்டம். ஏன்னா புக்கை படிச்சுன்னா என்ன பண்ண முடியாது உன்னால. மதத்துக்கு ஒன்று ஒன்று சொல்லி வச்சுக்கிறான். ஒருத்தன் வந்து 15 வாட்டி கும்பிடணும்னு சொல்லிட்டான்னா நீ 14 வாட்டி கும்பிட்டேன்னா என்ன ஆயிடுவ? நேர்மையற்றவனா ஆயிடுவ. பிரச்சனை எங்க? உங்ககிட்ட இல்லை, புக்கில். நீ என்ன சொல்லுவேன்னா உங்ககிட்ட பிரச்சனை நினச்சி நிற்ப. நீ போட வேண்டியது புக்கை, வெட்ட வேண்டியது வரல இல்லை தலையை. என்ன பண்ணுகிற இப்போ? புக்கை விசிலேட்டுறான்னா என்ன பண்ணுகிற இப்போ வந்து நேர்மையாக வாழ்றதுக்கு? எந்த புக்கை ஃபஸ்ட்டு நேர்மையாக வாழ முடியும் சொல்லு? எதனா ஒரு புக்கை பச்சிட்டியானா நீ நேர்மையாக வாழ்ந்தேன்னு சொல்ற. நான் நேர்மையற்றவன் எப்போ? புக்கை பச்சாதான். ஓத்தா தப்பு எப்போ? ஓத்தான்றவாறு உனக்கு தெரிஞ்சாதான். தெரியவே இல்லைன்னா நெடுமுடி கிள்ளி கோவம் வரும் உனக்கு. ஏன்? ஏதோ ஒரு மன்னம் பேரு வண்ணம் பேருன்றான். போய் நீங்கள் நெட்டில் போய் அடிச்சு பாருங்க, நெடுமுடி கிள்ளின்னு அப்படி தான் போட்டு வச்சுக்கிறாங்க. விக்கிபீடியாவிலே இருக்குது அவர் ஒரு மன்னர் அப்படின்னு. பெரிய மைப்புடின்னு நான் சொன்னாதான் புரியும். இப்போ நேர்மைன்னா என்ன? அப்புறமா என்னத்துக்கு புக்கை பற்றி ஏன் கெட்டு குட்டி சேர போனேன்? உச்சா வந்தால் விடு, என்ன அதான் நேர்மை. இப்போ உச்சா விட்டா விடக்கூடாது, உட்காந்துருக்கணும்னு நான் என்ன பண்ண முடியும்? நின்று நிற்கணும்னு நான் என்ன பண்ண முடியும்? கிழக்கு பக்கம் பார்த்து விடுன்னா நான் என்ன பண்ண முடியும்? இப்போ எது நேர்மை? உச்சா விடுறதா கிழக்கு பக்கம் பார்த்து விடுறதா? எங்களால் ஒருத்தருக்கிறாரு, கக்கு இடிச்சு வேற பக்கம் கட்டினாரு. ஏன் அது கிழக்கு பக்கம் பார்த்து உட்காரக்கூடாதான்? என்னப்பா?
வடமேற்கு பார்த்து உட்காருங்க, வடக்கு பார்த்து உட்காருங்க.
வடக்கு பார்க்கும்போது உட்காரக்கூடாதான். பீ வந்தா பேழணுமா, வடக்கு பக்கம் பார்த்து உட்காந்து பேழணுமாயா? எதுயா நேர்மை? எது நேர்மை? எந்த புக்கில் போட்டு வச்சுக்கிறான் நேர்மை?
கேட்டா வாஸ்து.
எதனா நேர்மை கெட்டு இப்போ காதில் சாப்பிட்றேன் பார்க்கலாம். உன்னெல்லாம் நேர்மை மாதிரிலாம் நடக்க முடியாது. நேர்மைன்னு ஒன்று படித்து தேடுற பத்தியா, அப்போ தான் நீ நேர்மை இல்லாமல் ஆயிட்ட. அதர்வைஸ் நீ என்ன இல்லை, நீ நேச்சுரலாக வாழும்போது நீ யார் தான்? நேர்மையானவன் தான். உன்னால் என்ன பண்ண முடியாது. வேறெல்லாம் புக்குங்களையும் உங்கள் வீட்லேயும் உங்கள் குடும்பத்துலேயும் வாழ்ந்ததெல்லாம் பார்த்து என்ன பண்ணிட்டீங்க? ஒரு புருஷக்காரன் பொண்டாட்டி பேர் சொல்லக்கூடாதுன்ற நேர்மையான பொம்பளை செய்ய கூப்பிடாளா அப்படின்னு கேட்குறான். என்ன பண்ணுவான் அந்த பொம்பளை? ஏன்டி நீ ஒரு நேர்மையான பொம்பளையே என் பேர் சொல்றியே, உன்னோட 4 வருஷம் பெரியவன் இல்லையான்னு கேட்குறான். அண்ணன் நான் கூட முடியும். புரியுதா நேர்மை? எத்தனை உன் நேர்மையை பார்க்கலான்ற நான். அதுதான் தெரியாது எனக்கு கூட. நேர்மைன்னு நீங்கள் புக்கிலெல்லாம் படிச்சீங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனால் நான் நேர்மையானவன். ஏன்? பசியத்தான் சாப்பிடுவேன்.
தூக்கம் வந்தால் தூங்கிடுவேன். யாருன்னா பார்க்க தோணா பார்ப்பேன். அவங்க சிரிச்சா நான் சிரிப்பேன். அவன் என்ன பண்ண, அடிப்பது போலே கோபம் வரும், அதில் ஆபத்து இருக்காது. நீ அழுதால் நானும் அழுவேன், அதற்கு ஒரு காரணம் இருக்காது. உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது. புரியுதா? நேர்மைன்னா என்ன? உள்ள தோணுது அப்படியே பேசணும். ஐயா ரொம்ப கத்தி பேசுறீங்க, கம்முன்னு பேசுங்கன்னு கூட சொல்லலாம். அதான் நேர்மை. கத்தி பேசினா தாண்டா அவ்வளோ தூரம் கேட்கணும்னு நான் சொல்ல போறேன். இதுதான் நேர்மை. புரியுதா? நேர்மை என்ன? இவ்வளவுதான், இவ்வளோண்டு தான். புக்கை பச்சா என்ன ஆகுறது? ஒரு ஆன்மீக குரு இவ்வளோ கத்தி பேசலாமான்னு கேட்பான். மைக்கை ஒன்று வச்சுன்னு பேசக்கூடாதா? ஆப்பிள் வாட்சி கட்ட தெரிஞ்ச நாய்க்குன்னா இல்லை, மைக் வச்சுன்னு ஒன்று பேச தெரியல, இவ்வளோ கத்தி கத்தி பேசுகிற, சாந்தமாக பேசணும். ஆன்மீகனா எப்படி பேசணும்? புரியுதா? நேர்மைன்னா என்ன சொல்லு? எனக்கு தெரியவே இல்லை. நேர்மை யாருன்னா நேர்மை தெரியுமா? எனக்கு தெரியாது ராஜா. ஆனால் நான் நேர்மையானவன், நான் ரொம்ப நேர்மையானவன். ஆனால் என்ன தெரியாதே, நேர்மையெல்லாம் சொல்ல தெரியாது. ஏன் நேர்மை எனக்கு, உன் நேர்மை உனக்கு. என்ன சொல்றது? ஏன் நேர்மை தூக்கம் வந்தால் தூங்குறது, உன் நேர்மை நைட் ஷிஃப்ட்டுக்கு போகிறது. ஏன் உனக்கு பணம் தேவை, நீ நைட் ஷிஃப்ட்டுக்கு போகணும். இப்போ சொல்கிற நேர்மையாக இருக்கிறேன்னா 9 மணிக்கு தூங்கிடணும்னு என்ன ஆவறது? உண்மையிலேயே நேர்மையானவன்னா இயற்கை சூரியன் போய் மறைஞ்சிச்சா இல்லையா? ஏன்டா லைட்டை போட்டீங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுறது? நேர்மையானவனுங்களா? எவ்வளோ இயற்கைக்கு அகஸ்டாகிற நீ நேர்மையானவனா சொல்லு, சொல்லுவியா? இந்த மாதிரி நீங்களா புக்கை பற்றி கேடு கேட்டால் யார் பிரச்சனை இது? நேர்மையெல்லாம் புக்கில் படிச்சுன்னுக்கிறீங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இது வர இது வந்து அது, இது வந்து அதுன்னுவான். புரிஞ்சா பாரு, இல்லைன்னா விட்டுரு. இதெல்லாம் இது, இதெல்லாம் அது, இது அது என்னன்னு சொன்னேன்னு வச்சு கண்டுபிடிச்சிருவீங்க, கொடி பிடிச்சிருவீங்க. எதுக்கு எனக்கு அதெல்லாம் அது, இதெல்லாம் இது. ஆமாம், இவன்லாம் அவன், இவன்லாம் இவன். ஆமாம், உன ஒன்று சொல்லலாம், சைவம் சாப்பிட்றவங்களாம் நல்லவன், அசைவம் சாப்பிட்றவங்களாம் கெட்டவன்னுவான். ஆமாண்டா நான் கெட்டவன் தான், என்ன பிரச்சனைன்னு கேளுன்றேன் நான். ஒரு புறம்போக்கு பேசுகிறான், ஆடு நீயே வலு, அது பேர் சொல்லி கூப்பிடு, அதையே வெட்டி சாப்பிடு, சாப்பிட முடியுதா பாரு. 90 பேர் சாப்பிட முடியாதுன்றான். நாங்கள் 10 பேர்ல ஒருத்தன் என்ன பண்ணலாம்? அங்கேயும் யார் தான்? அதான் நேர்மை. அவன் என்ன பேசினாலும் அதுல என்ன இருக்கு, எனக்கு ஒரு லூப் ஹோல் விட்டுருப்பான் எனக்குன்னு. நீங்க பேச்ச கேட்டிருப்பீங்க அநேகமா. ஒருத்தன் என்ன சொல்றான் புரியுதா? ஆடை வாங்கி வலு, இங்கெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறான். யாருன்னா நான் சொல்ல மாட்டேன், இதெல்லாம் இருக்குது, இதை மட்டும் எடுத்துட்டு இருக்கிறான். ஒரு ஆடை வாங்கி வலு, பேரை வச்சுக்கோ, என்ன பண்ண, வெட்டி வெட்டி சாப்பிடுன்னு சொல்லல, அறுத்து சாப்பிடுன்னு. அறுத்து சாப்பிடும் போதே யாரும் நீங்க கண்டுபிடிக்கலாம். உஷாரா இருந்தீங்கன்னா. நீங்க எங்கன்னா கோட்டை விட்டா அது உங்க பிரச்சனை. நம்ம தெளிவாக தான் பேசுறோம். புரிஞ்சிச்சா? எது நேர்மை? அறுத்து சாப்பிட்றதா வெட்டி சாப்பிட்றதா? அப்புறமா என்ன சனிய?
ஹோட்டல் தலைமையில் எதனா பேர் எழுதிட்டு என்ன நேர்மையா அது பேர்? உன்னை யார் கேட்டாங்க உன் நேர்மையை? இல்லை, கக்கூசுக்கு போய் கரெக்டாக கக்காவை கைன்னு வந்தால் நீ நேர்மையானவன். அது ஜெட்டி தானே போட்டு போகிறோம், பொண்ணு தானே துவைக்க போகிறோன்னு போட்டு வந்தா நேர்மையானவனா நீ? இதை புக்கில் எங்கன்னா போட்டிருப்பானே? எந்த புக்கில்னா போட்டிருப்பானா சொல்லு? நம்ம கக்கா கழுவிட்டோம், தண்ணி கம்மியாக இருந்தது, அரையும் குறையுமா கழுவின்னு வந்துக்கிறோம், இந்த கையில் எதுவும் போடக்கூடாது தொடக்கூடாதுன்னு நீ இருந்தீங்கன்னா நேர்மையானவன். இது எந்த புக்கில் போட்டிருப்பான்? எந்த சாமியார் சொன்னான் சொல்லு? புரியுது? அசிங்கமாக இருக்கும் கேட்கறதுக்கு. ஆனால் என்ன நேர்மை? அதானே. வீட்டுக்கு வந்தோடனே நல்லா சோப்பு போட்டு கை கழுவணுமா கழுவக்கூடாதா? கழுவாமே அப்படியே விட்டு யாருக்கு தெரியாதுன்னு என்னென்ன அதை தான். உன் நேர்மை காரி முடிஞ்சு போச்சே. நேர்மைன்றது கடவுளுக்கு தெரியும், உனக்கும் கடவுளுக்கும் டீல். எல்லாம் நல்லா இருக்கணும். இதில் மாறினேன்னா நீ கெட்டு போயிட்டு நீ நேர்மையற்றவன் தான். ஒரே சிங்கிள் பாயிண்ட் நேர்மைக்கு என்ன? எல்லாம் நல்லா இருக்கணும். அப்படி தான் நீ பேசணும், அப்படி தான் நீ வாழணும், அப்படி தான் இருக்கணும். யாரை கூட பேசினாலும் என்ன நினைக்கணும்? அவங்க நல்லா இருக்கணும், ஏமாத்திடக்கூடாது. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க வாழணும், அப்படி இருக்கணும். அப்போ தான் பேர் நேர்மை. புரிஞ்சிச்சா? இதுக்கு என்ன பெரிய என்ன சூட்சமாக வச்சிங்கன்னா, கக்கூசுக்கு போனால் அடுத்தவங்க வந்து பேலணும், கழுவிட்டு வரணும். இது நீ எந்த புக்கில் பார்த்து படித்து கற்றுப்ப? ஏன்னா புக்கில் பார்த்து கற்றுக்க முடியுமா? ஆனால் உன் மனசாட்சிக்கு தெரியும். நான் சொல்லணுமா என்ன? உண்மையிலே சுத்தமானவன் நேர்மையானவனா இருந்தால் அவனா பண்ணிட்டு வருவான். இது எந்த புக்கை பார்த்தா கற்றுக்குனா? ஒரு சின்ன புள்ள அந்த கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டோன்னே அது போய் கரெக்டாக அங்கே வைக்கிது. யார் கற்றுக் கொடுத்தாங்க அதை? புக்கில் எதனா படிச்சுதான் என்ன? அதான் நேர்மை. ஒரு வாட்டி கீழே விழுந்துச்சு கிளாஸ் உடனே பார்க்குது, இன்னொரு வாட்டி என்ன பண்ணுது? பதமா உழாமல் உள்ள தள்ளி வைக்குது. இதெல்லாம் புக்கை வச்சு படிக்கணுமா என்ன? நேர்மை உன் சொத்து. எப்போ நீ கடவுளை நேசிக்கிறேன்னா, புக்கை நேசிச்சேன்னா, மதத்தை நேசிச்சேன்னா என்ன ஆகுவ? ஆமாம், மயிரா போவ. புரிஞ்சிச்சா? நேர்மை என்ன சொல்லலாம்? அவ்வளோதான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.